இது நஜ்ஜாக்கும் இது அஞ்சாக்கும் என்னாலி ஃபிரௌன யசூமுனக்கும் சூஅல்லதா யுதப்பிஹூன அப்னாஅக்கும் வ யஸ்தஹியூன நிசாக்கும். இதே விஷயம், கடுமையான வேதனை உங்களுக்கு தந்தாங்க, ஆம்பளை பிள்ளையெல்லாம் உங்களை கொன்று குவிச்சுட்டாங்க, பொம்பளை பிள்ளையெல்லாம் உசுர விட்டாங்க, இதுல இருந்து நம்ம காப்பாற்றணும் நல்லா சொல்லி காட்டுறான். ஃபிரௌனுடைய அந்த ஆட்சி காலத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டா ஆம்பளை எல்லாம் அறுத்து கொன்றாங்க. அதுக்கு காரணம் என்ன? மூசா பிறக்க போறாருங்கிற காரணம் இல்ல, அந்த மக்களை அடக்கி வைத்திருக்க வேண்டும். இருக்கிறார்கள் அடக்கி வைக்கிறாருன்னா புதுசா உற்பத்தி அவரை தடுத்துடணும். அப்ப அடிமையா இருந்தா அடிமையா இருப்பான், அவனுக்கு ஜெனரேஷன் இல்லாம போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி தான் இதை அவன் செஞ்சிருக்கிறான் என்று திருமறை Quran சொல்லுகிறது. அப்ப ஃபிரௌனை வந்து இது மாதிரி செய்வதற்காக வேண்டி நாம என்ன செஞ்சோம், நாடி அவரை வந்து பிறக்க வச்சோங்கிற கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுல இதுவரைக்கும் உள்ள விஷயத்துல சில முக்கியமான தகவல்கள் நமக்கு இருக்கிறது. என்ன தகவல் இருக்குன்னு கேட்டா, ஃபிரௌன் வந்து அழிக்க நினைக்கிறான். அல்லாஹ் அழிக்க நினைக்கும் பொழுது அவனுக்கு ரொம்ப சிம்பிளா அழிந்து அழிஞ்சிட்டு போயிருவான். இது பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, ஒரு காரியம் செய்யறான்னு வைங்களேன், அதுக்கு வந்து அவன் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஸ்லோவா தான் பண்ணுவான். இவனை அழிக்கிறதுக்காக வேண்டி அது அப்ப நினைச்ச அல்லாஹ் வந்து எவ்வளவு காலம் ஆச்சு, பல வருடங்கள் ஆச்சு இந்த காரியம் நடக்கிறதுக்கு. நம்ம அவசரப்பட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்ல அஜலத்து மின் ஷைத்தான், அவசரப்படுறது ஷைத்தான் வேலை. ரஹ்மான் என்ன செய்வான்னு கேட்டா, இறைவன் ரொம்ப நிதானமா காரியம் நடத்துவான். அவனுக்கு வந்து அவன் ரொம்ப விட்டு கொடுப்பான், இன்னும் கூட லேட்டாகுதுன்னு நினைக்குவான். அவன் பாட்டுக்கு சரியான நேரத்துல என்ன செய்வான், அடிக்க வேண்டிய இடத்துல அடிச்சிருவான். அப்ப இந்த ஃபிரௌனை அழிக்கிறதுக்கு நாம பாடம் கற்பிக்க நினைத்தோம் அல்லாஹ் சொல்றான். 28வது அத்தியாயத்துல வந்து 4 3 4 5 6 சொல்றான், பாடம் கற்பிக்க நினைச்சோண்டு. இந்த பாடம் எப்ப கற்பிச்சான்? இவர் பிறந்து, மூசா நபி பிறந்து, அவர் வளர்ந்து, அவர் இளைஞராகி, அவர் ஊரை விட்டு ஓடி போய், அப்புறம் மறுபடியும் இறை தூதரா வந்து, அதுக்கப்புறம் அவர் பல வருஷங்கள் பிரச்சாரம் பண்ணி, ஏறக்குறைய நம்மள மாதிரி ஒரு 160 வருஷம் மூசா நபி வாழ்ந்தாருன்னு வச்சுக்கிட்டா கூட, ஒரு 75 வருஷம் அந்த மாதிரி வாழ்ந்தாருன்னு வச்சுக்கிட்டா கூட அவ்வளவு காலம் தேவைப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 60, 50, 60 வருஷங்கள் அளவுக்கு இணைஞ்சிருக்காரு. அல்லது வாழ்நாள் அதிகமாக கொடுக்கப்பட்டிருந்தா இன்னும் அதிகமா இருக்கும். நம்ம வாழ்நாளே கொடுக்கப்பட்டாங்கன்னு வச்சிருந்தா கூட அல்லாஹ் திட்டம் போட்டதுக்கு அது நடக்கிறதுக்கு நம்ம கடல்ல மூழ்கி சாவடிக்கிறதுக்கு மத்தியில உள்ள காலம் குறைச்சு குறைச்சு பார்க்கல 50 வருஷத்துக்கு மேல. அல்லாஹ் பிளான் பண்றான் 50 வருஷத்துக்கு பின்னாடி நடக்கிறதுக்கு வந்து இப்ப ப்ரோக்ராம் பண்றான். அது நடக்கும், அது வாட்டுக்கு நடக்கும். வேற அவன் பாட்டு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருவான், அது பாட்டுக்கு நடந்து கரெக்டா டைம் வரும்போது டப்புன்னு எல்லாம் அடிபட்டு போயிடும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து ரொம்ப நம்ம அவசரப்படக்கூடாது. அல்லாஹ் விஷயத்துல என்ன செய்யக்கூடாது, நமக்கு வந்து எல்லாம் இன்னைக்கு நடக்குங்கிற மாதிரி தெரியும். ரஹ்மான் வந்து எப்பவுமே நிதானமாக ரொம்ப நிதானிச்சு தான் காரியத்தை செய்வானே தவிர ஆகுந்தவன் ஆயிரும் அப்படி செய்ய மாட்டான். பெரும்பாலும் சில விஷயங்களை தான் அப்படி செஞ்சிருக்கிறான். பெரும்பாலும் என்ன செய்யறான்னு கேட்டா இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில செய்யறான். ரஹ்மானுடைய அல்லாஹ்வுடைய அந்த ஒரு நிதானமான போக்கு, அவசரம் இல்லாத நடவடிக்கை இருக்கு பாருங்க, அதுக்கு இந்த ஒரு இதை நம்ம ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், அவருடைய காலம் எப்படிப்பட்டதுங்கிறது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சுச்சுவேஷன் காலம் தெரிஞ்சிச்சுல, அவருடைய வரலாற்று ரீதியாக அவர் எந்த காலத்துல வந்திருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அது வந்து நீங்க 14வது அத்தியாயத்துல 9வது 8வது 9வது வசனங்களை பாத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ரொம்ப பிந்தி வந்தவங்க. அந்த ரெண்டு வசனத்தை படிச்சு பாத்தீங்கன்னா 8வது அத்தியாயத்தையும் 8வது வசனத்து 14வது அத்தியாயத்துல 8, 9 வசனங்களை படிச்சு பார்த்தோம்னு சொன்னா மூசா நபிக்கும் அதுக்கு முந்தி மற்ற நபிமார்கள் வரைக்கும் படிச்சன அவங்களுக்கு மத்தியில சும்மா 100, 200, 1000, 2000 வருஷம்லாம் நீங்க சொல்ல இயலாது. ஒரு அளவுக்கு ரொம்ப பிந்தி வந்தாலும் இன்னைக்கு கூட வரலாற்று படி எடுத்தீங்கன்னா மூசா நபி ஒரு 3000 வருஷம் தான் இருக்கும். அப்ப நம்ம லட்ச லட்ச வருஷத்துக்கு முந்தி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க. அப்ப மூசா நபி எப்ப வந்தாங்க அப்படின்னு பார்க்க போனா இதுல எல்லாம் சொல்லி காட்டுறான். கால மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அவங்க சொல்ல இருந்து அவங்களுடைய காலத்தை வழங்கிக்கிறோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, இறை தூதர் ஆக்கப்பட்ட உடனே மக்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா, இந்த பிரச்சாரத்தை எல்லாம் சொல்லி காட்டுறான். இன் தக்புரு அன்தும் ஒமன் ஃபில் அர்லி ஜமியா, நீங்களும் இந்த பூமியில உள்ள எல்லாரும் சேர்ந்து இறைவனை நிராகரிப்பீர்களேயானால் இன்னல்லாஹ லகனியுன் ஹமீத், அல்லாஹ் வந்து ஒரு தேவையும் இல்லாதவன், அவன் வந்து புகழுக்குரியவன் என்று மூசா சொன்னார். அதை மட்டும் சொல்லல, மேலும் சொல்றார், அலம் ஏத்திக்கும் நப உள்ளதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயம் இருக்கிற அவர்களை பற்றிய செய்தி உங்களுக்கு கிடைக்கவில்லையா? அந்த சமுதாயம் என்ன? கௌமு நூஹின், நூஹுடைய சமுதாயம். நூஹுக்கு பிந்தி வழங்குறது. உங்களுக்கு முந்தி நூஹு சமுதாயம் வாழ்ந்தார்னு ஒரு சொல்றதா இருந்தா நூஹு நபி காலத்துக்கு பிந்தி அவர் வந்தார்னு வழங்குவதில்ல. உங்களுக்கு முன்னாடி நூஹு சமுதாயம் இருந்திருக்கிறார்கள், வாதின் ஆது சமுதாயம் இருந்திருக்கிறார்கள், சமூக சமுதாயம் இருந்திருக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த செய்தியில உங்களுக்கு தெரியாதாப்பா? மக்களுக்கு பிரச்சனை பண்றாரு மூசா நபி அவர்கள். தம்முடைய சமுதாய மக்கள்கிட்ட போய் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நூஹு நபி செய்தி உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆது சமூக கூட்டத்தாரை பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா? அதை மட்டும் அவர் கேட்கல, இன்னொரு வார்த்தையை அவர் யூஸ் பண்றாரு, அதான் முக்கியமான வார்த்தை. உள்ளதீன மின் பாதிகும், அவர்களுக்கு பிந்தி வந்தார்களே அவர்களை பற்றிய செய்தி உனக்கு தெரியாதா? லா யஅலமுஹும் இல்லல்லாஹ், அவங்க எவ்வளவு பேர் என்பது அல்லாஹ் தான் அறிவான், அவ்வளவு அதிகமா. அதாவது இந்த இதுக்கு பிந்தி ஆது சமூகத்துக்கு பிந்தி அதுக்கு பிந்தி எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய வரலாறு உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு பிந்தி வந்தவங்களை பத்தி அவர் சொல்லும் போது ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு, லா யஅலமுஹும் இல்லல்லாஹ், அவங்க அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய முடியாது, அவ்வளவு பேர். அப்ப ஏராளமான இறை தூதர்களும் ஏராளமான தலைமுறையும் கடந்த பிறகுதான் மூசா நபி வர்றாரு.
ஆதுக்கு அடுத்தோ அல்ல சமூகத்துக்கு அடுத்தவனா வரல. ஆது சமூகத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரொம்ப பெருமளவுக்கான ஒரு ஜெனரேஷன் போயிருக்கு. அந்த ஜெனரேஷன் எவ்வளவுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், அல்லாஹ்வுக்கு தான் தெரியுங்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு இடைவெளிக்கு பிறகுதான் யார் வர்றா, இவங்க வர்றாங்க என்பதை வந்து இந்த வாசகத்திலிருந்து என்ன செய்யறோம், நாம தெரிந்து கொள்கிறோம். இது 14வது அத்தியாயம் 8வது 9வது வசனத்தில் இதை பார்க்கலாம். பெருமளவுக்கு உள்ள ஒரு தூரம் விளங்குது. இப்படி ஒரு காலம், அதாவது ஆம்பளை பிள்ளைகள் எல்லாம் அறுத்து கொள்றான். அந்த இஸ்ரவேலர்களா இருக்கிற எல்லாத்தையுமே என்ன பண்றான்னு கேட்டா ஆம்பளை பிள்ளைகளை காலி பண்றான், பொம்பளைகளை மாத்த விட்டுறான். இப்படி நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்துல தான் வந்து மூசா நபி அவர்கள் பிறக்கிறார்கள். மூசா நபி பிறக்கிறாங்க. இந்த இடத்துல ஃபிரௌனை பத்தி உள்ள இன்னொரு ஒரு செய்தியும் சொல்லிடணும். இந்த கிஸ்ஸாவை எழுதி வச்சுக்கிறாங்க. என்ன செய்தின்னு கேட்டா, ஃபிரௌனுக்கும் ஜிப்ரீலுக்கும் உரையாடல் நடந்துட்டான் ஒரு தடவை. ஃபிரௌனுக்கும் இப்லீஸுக்கும் ஒரு உரையாடல் நடந்துட்டான். அதெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. ஃபிரௌன் இப்லீஸ் வந்தானா, ஃபிரௌனை பார்த்துட்டு, உனக்கு நான் வந்து எவ்வளவு ஆற்றல் உள்ளவன், நான் கூட வந்து எனக்கு செய்தா செய்யணும்னு சொல்லலையே, நீ வந்து உனக்கு செய்தா செய்ய சொல்லி மக்களுக்கு சொல்றிய, உன்னைய கடவுள்னு சொல்றியப்பா, என்னையவே அல்லாஹ் இவ்வளவு வச்சிருக்கிறான்னு சொன்னா உனக்கு என்னத்தை வச்சிருப்பான், என்னை விட பயங்கரமான டேஞ்சரான ஆள் நீ அப்படின்னு சொல்லி நினைஞ்சானா. இப்லீஸ் வந்து ஃபிரௌன்ட்ட பேசினா இப்படிங்கிற இப்லீஸை விட அவன் கொடியவன். அந்த கிசாவுல இப்லீஸை விட யாரு கொடியவன், ஃபிரௌனுக்கு கொடியவன்ங்கிறதுக்காக வேண்டி இப்லீஸ் ஃபிரௌனுக்கு உள்ள ஒரு செட்டிங் ஒரு கதை. இப்லீஸ் ஃபிரௌன்ட்ட வந்தாங்கிற உனக்கு என்ன ஆதாரம், யார் சொன்னா? இப்லீஸ் வந்து உங்களுக்கு சொன்னானா? யார் சொன்னான்னு கேட்டேன். இப்லீஸ் வந்து நபிமார்கள் தான் பார்க்க முடியும், மற்றபடி எல்லாம் இப்லீஸ் எல்லாம் நம்மள்ட்ட வந்துக்கிட்டு பேசிட்டு போக மாட்டான். இறை தூதர்கள் வந்து நபிமார்கள் கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க, மற்றபடி எல்லாம் இப்லீஸ் வந்து அவன்கிட்ட பேசினாங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? அது மாதிரி இன்னொரு தடவை என்னன்னு கேட்டா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்களாம் வேற ரூபத்துல வந்து என்ன பண்ணாங்களா, என்னப்பா நீ ரொம்ப அணியா நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சாதாரணமா பேசுறாங்களாம். ஒரு எஜமான் இருக்கிறான், அவன் நிறைய உதவிகள்லாம் செய்யறான், ஆனால் அவனுடைய ஊழியன் வந்து எல்லா வகையிலும் அந்த எஜமானுக்கு துரோகம் செய்யறான், அவனை என்ன செய்யணும் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம் மனித ரூபத்துல வந்து. உடனே ஃபிரௌன் சொன்னானா, அவனை வந்து தண்ணியில முக்கி சாவடிக்கணும் அப்படின்டானா. அப்ப இது எழுதி தரியா அப்படின்னு எழுதி பேப்பர் பேனாவெல்லாம் இல்லைன்டானா. உடனே நான் ரெடியா கொண்டு வந்திருக்கேன்டானா இவரு. யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உடனே அது பேப்பர்ல எழுதி கொடுத்தானா. அதை வச்சுதான் என்ன மூழ்கடிக்கும் போது காட்டினாராம். இந்த பத்தியா நீ என்ன எழுதி தந்திருக்கிற, கடல்ல மூழ்கடி செத்தான் பாருங்க, அப்ப காட்டினா அந்த பேப்பரை காட்டினாங்கப்பா, நீ எழுதி கொடுத்திருக்கிற ஒரு எஜமானுக்கு நன்றி கட்டவனா நடந்தா அவனை தண்ணிக்குள்ள முக்கி சாவடிக்கணும் இல்ல, நீ தான் எழுதி கொடுத்த, அதன்படிதான் உன்னை மூழ்கடிக்கிறோம்னு சொன்னார் ஜிப்ரீல். இதெல்லாம் ஜிப்ரீல் மேல இட்டு கட்டி, அல்லாஹ் மேல இட்டு கட்டி, இவன்கிட்ட எல்லாம் ஜிப்ரீல் வந்து பேசுவாங்கிற அளவுக்கு கதைகளை கட்டி விடுறதுக்கு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரானது. இதெல்லாம் வந்து அல்லாஹ் ஜிப்ரீல் மேல இட்டு கட்டினா அல்லாஹ் மேல இட்டு கட்ட மாதிரி தானே. இதெல்லாம் கிஸ்ஸா, இதெல்லாம் ஒண்ணும் நடக்கவும் இல்ல. அவன் ஒரு கொடியவனா இருந்தான், அவ்வளவோட நிறுத்திக்கணுமே தவிர அதுக்கப்புறம் வந்து வேற சான்றுகள் எல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சூழ்நிலையில் பிறக்கிறாங்க. பிறந்தா என்ன நடக்கும்? ஆம்பளை பிள்ளைய கொல்றாங்க போது மூசா நபி வந்து பிறவனுடைய இஸ்ரவேல் சமுதாயத்தில் பிறக்கிறாங்க. அந்த சமுதாயத்தில் ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தா உசுரோட விடுவானா? விட மாட்டான். அப்ப ஆம்பளை பிள்ளை பிறந்தவங்க உசுரோட விட மாட்டாங்க போது என்ன பண்றது? அந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லி காட்டுறான். அந்த காலத்தில் ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்து உயிரோட இருக்கிறதா இருந்தால் எப்படி மூசா உயிரோட இருந்தார்? அந்த காலத்துல பிறக்கிறார் இல்லைங்க, மூசா எப்படி அவர் உயிரோட இருந்து அவன் எதிர்த்து மக்களை திரட்டினாரு, எப்படி சாத்தியமா இருக்கும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்.